ஹலோ நண்பர்களே, குவைத் வேலைக்கு இந்தியர்கள் படையெடுக்கிறாங்க. எழுபது சதவிகிதம் குவைத்தா வெளிநாட்டவர்கள் ஆக்கிரமிச்சு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவலை பார்க்க போகிறோம். பார்ட் டைம் ஜாபை குவைத்தில் இனிமேல் வெளிநாட்டவர்கள் பார்த்துக்கலாம், நாலு மணி நேரம் பார்த்து காசு சம்பாதிச்சுக்கோங்க அப்படின்ட்டு ஒரு அறிவிப்பு வெளியாயிருக்கு. குவைத்தில் இந்தியர்களுக்கு எதிரான பல மனுக்கள் நீதிமன்றத்திற்கு வந்திருக்கு. நிறைய முக்கியமான தகவல்கள் வீடியோவில் இருக்குது. வீடியோ முழுவதுமாக. முதல் செய்தி, குவைத் ஹைத்தன் பகுதியில் இருக்கக்கூடிய சில இந்தியர்கள் மீது போலீஸ் கம்ப்ளைண்ட் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது ஹைத்தன் பகுதியில் இருக்கக்கூடிய பிளாக் நம்பர் ஃபைவ் மற்றும் பிளாக் நம்பர் டென்னில் இருக்கக்கூடிய இந்தியர்கள் தனியார் வீட்டு வசதி விதிமுறைகளை மீறுறாங்க, க்ரௌடு சேர்க்கிறாங்க, அந்த இடங்களில் வரக்கூடிய வெளிநாட்டவர்களுக்கு இடைஞ்சல் கொடுக்குறாங்க, இந்த மாதிரி நிறைய காரணங்கள் சொல்லி அந்த ஏரியாக்களில் இருக்கக்கூடிய வெளிநாட்டவர்களே இந்த இந்தியர்கள் மீது கம்ப்ளைண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. குவைத்திற்கு நாம் வேலைக்காக வந்திருக்கோம், இங்கே க்ரௌடை சேர்த்துக்கிட்டு எந்த பிரயோஜனமும் இல்லை, சம்பாதிப்பதற்கான வழியை பாருங்கள். இந்தியர்கள் அந்த ஏரியாக்களில் இருக்கிறவங்க கொஞ்சம் நாகரீகமாக எல்லாரோட இருக்கக்கூடிய ஒரு சூழலை வந்து ஏற்படுத்திக்கோங்க. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் கைத்தன் பகுதியில் இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்துக்கிட்டு இருக்கா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அடுத்த செய்தி, குவைத்திற்கு வேலைக்காக இந்தியர்கள் படையெடுக்கிறாங்க. பத்து லட்சம் வெளிநாட்டவர்களோட முதலிடத்துல குவைத்தில் வந்து இந்தியர்கள் தான் இருக்கிறாங்க. அதாவது குவைத் மக்கள் தொகை தற்பொழுது ஐம்பது லட்சத்தை தாண்டி போய்கிட்டு இருக்கு. இதில் மொத்தமாக எழுபது சதவிகிதம் வெளிநாட்டவர்கள் தான். அதாவது முப்பத்தி நான்கு லட்சத்தி இருபதாயிரம் வெளிநாட்டவர்கள் குவைத்தில் இருக்கிறாங்க. இதில் முதல் இடத்துல பத்து லட்சத்திற்கும் அதிகமாக இந்தியர்களும், ரெண்டாவது இடத்துல எகிப்து நாட்டை சார்ந்தவங்க ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரத்திற்கும் அதிகமாக இருக்கிறாங்க. மொத்த குவைத் மக்கள் தொகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினைந்து லட்சத்தி இருபதாயிரம் அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. குவைத் அப்படிங்கிறது வெளிநாட்டவர்களை நம்பி மட்டுமே எல்லா வேலைகளையுமே வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறதால வெளிநாட்டவர்கள் இல்லாமல் குவைத் அப்படிங்கிறது இல்லை, அதனுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது இல்லை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்கள். அடுத்த தகவல், குவைத்தில் பார்ட் டைம் ஜாபை இனிமேல் வெளிநாட்டவர்கள் விசா பதினெட்டில் இருக்கிறவங்க பார்த்துக்கலாம். அதாவது கடந்த பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி கடந்த வருடம் வந்து ஒரு ரூல்ஸை வந்து சேஞ்ச் பண்ணியிருந்தாங்க தொழிலாளர் சட்டத்தில். அதில் பார்ட் டைம் ஜாப் பார்க்கணும்னு நினைக்கிற வெளிநாட்டவர்கள் விசா பதினெட்டில் மட்டும் இருந்தால் போதும், அவர்களுடைய ஸ்பான்சரினுடைய அனுமதியோட அந்த நான்கு மணி நேரம் பார்ட் டைம் அப்படிங்கிறத பார்த்து கொள்ளலாம். இதற்கான வழிமுறைகளை டீட்டெயிலாக வந்து வெளியிட்டிருக்காங்க. நம்மளுடைய அடுத்த வீடியோவில் அது சம்மந்தமாக, அதாவது இந்த பார்ட் டைமை நாம் எப்படி பார்க்கலாம், அதற்கு என்ன வழிமுறைகள் அப்படிங்கிறத தெளிவாக வந்து ஒரு வீடியோவாக போடுவோம். வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் அந்த வீடியோ உங்களுக்கு கிடைக்கும்.